அனைவருக்கும் வணக்கம். நாம் ஆந்திர தேசத்திலே வாழ்ந்திருந்த மகத்துவம் பொருந்திய மகா யோகியாகிய வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரித்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே பொட்லையா என்று அன்னை தந்தையால் பெயரிடப்பட்ட வீரபிரம்மேந்திர சுவாமிகள் தமிழகத்திற்கு வந்து தேனி மாவட்டம் அல்லிநகரம் என்கிற இடத்திலே வீரப்பையா என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டு அங்கேயே ஒரு சிவாலயத்தை சிருஷ்டி செய்தார். அந்த சிவனுக்கு வீரப்ப ஈஸ்வரர் என்று பெயர் கொடுத்தார். தற்காலத்திலே அந்த ஆலயம் வீரப்பைய ஐயனார் கோயில் என்பதாக வழங்கப்பட்டு வருகிறது என்பதை பற்றியெல்லாம் பார்த்திருந்தோம். அல்லிமாநகரத்திலே வாழ்ந்திருந்த வீரப்பைய சுவாமிகளை காண்பதற்கு காசிராஜனின் மகன் வந்தான். காசிராஜன் மகன் வீரப்பைய சுவாமிகளை தேடி வந்ததின் காரணம் என்ன என்று பார்க்கும்போது காசிராஜன் மகனுக்கு ஏற்பட்ட வாழ்க்கை அனுபவங்களை பற்றி இங்கே தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. காசிராஜனின் மகன் அனந்தவர்மன் என்கிற பெயரிலே ஒருவன் வாழ்ந்திருந்தான். இந்த அனந்தவர்மனுக்கு வேட்டையாடுவதிலே அலாதி இன்பம். ஒரு சமயம் தன்னுடைய படையிலே தனக்கு சமமாக இருந்த இளைஞர்கள் சிலரோடு காட்டிற்கு வேட்டையாடச் சென்றான். அங்கே வேட்டையாடி கொண்டிருந்த போது ஒரு புலி ஒரு பசுவை கொல்ல முயன்ற காட்சியை கண்டான். புலியிடமிருந்து பசுவை காப்பாற்ற எண்ணிய அனந்தவர்மன் தன் கையிலே இருந்த காண்டிபத்திலே அம்பை ஏற்றி குறிபார்த்து புலியை நோக்கி எய்தவும் செய்தான். ஆனால் நடந்ததென்ன? அம்பு தவறிப்போய் புலி மீது படுவதற்கு பதிலாக பசுவின் மீது பட்டு பசு இறந்துவிட்டது. எந்த பசுவை காப்பாற்றுவதற்காக புலியின் மீது அம்பெய்த அனந்தவர்மன் நினைத்தானோ அந்த எண்ணம் மாறிப்போய் காப்பாற்ற நினைத்த பசுவையே கொன்றுவிட்டதால் மிகப்பெரிய மனத்துன்பத்திற்கு ஆளானான். பசுவை கொன்றது மிகப்பெரிய பாவம். அது காரணமாக தனக்கு மிகப்பெரிய மனத்துன்பம் ஏற்பட்டுவிட்டதை உணர்ந்து, இனி இந்த உலகிலே நாம் இந்த பாவத்தை போக்குவதற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் பலவாறும் புலம்பி அழுதவனாக அரசபோகத்தை துறந்து துறவியாக மாறி காடு மலைகள் புண்ணிய சேத்திரங்களிலே நடமாட ஆரம்பித்தான். அப்படி நடமாடி வந்துவிட்ட அனந்தன் பைராகிகளோடு பழகி அனந்த பைரவன் என்கிற பெயரிலேயே தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டு அனந்த பைரவ யோகி என்கிற பெயரிலே பல சிவத்தலங்களை தரிசித்தும் பலவிதமான நதிகளிலே நீராடியும் அப்படியும் தான் பசுவை கொன்றதால் ஏற்பட்ட பாவம் தீரவில்லை என்கிற மனக்குறையோடே வீரப்பைய சுவாமிகள் வாழ்ந்து கொண்டிருந்த அல்லிநகரத்தை வந்து சேர்ந்தான். அல்லிநகரத்தை வந்து சேர்ந்த ஆனந்த பைரவ யோகியை கண்ணுற்ற வீரபிரம்மேந்திர சுவாமிகள் அவருக்கு ஏற்பட்டிருந்த துன்பங்களை புரிந்து கொண்டார். இதை அடைவதற்கு முன்பதாக காசிராஜனின் மகனாக இருந்து யோகியாக மாறிவிட்ட அனந்த பைரவ யோகி அரிகரபுரம் என்கிற ஊருக்கு வந்து சேருகிறார். இந்த அரிகரபுரம் என்பது தற்காலத்திலே அரிகரபுத்திரன் வாசஸ்தலமாக இருக்கக்கூடிய சபரிமலை என்பதாக மகான்கள் சொல்லுகிறார்கள். இந்த தகவல்களை எல்லாம் வீரபிரமேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரிதத்தை எழுதிய பிரம்மஸ்ரீ சத்யானந்த சரஸ்வதி சுவாமிகள் என்பவர் எழுதிய நூலிலே இருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரிதத்தை அழகாக சத்யானந்த சரஸ்வதி சுவாமிகள் நூலாக எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த அரிகரபுரம் என்கிற இடத்திற்கு வந்து அங்கிருந்தபடியாக அல்லிமாநகரத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய வீரப்பைய சுவாமிகள் தன்னுடைய துன்பங்களை தீர்க்கக்கூடியவராக இருக்கிறார் என்பதை பற்றி கேள்விப்பட்டு அனந்த பைரவ யோகி அல்லிநகரத்திற்கு வந்து வீரப்பைய சுவாமிகளை சந்திக்கிறார். வீரப்பைய சுவாமிகள், உங்களுக்கு ஏற்பட்ட மனத்துன்பம் எனக்கு தெரிகிறது, அதிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் வாசி யோகம் பழக வேண்டும் என்று அறிவுரை சொல்லி அவருக்கு ஞானோபதேசத்தை செய்து கொடுக்கிறார். சிருஷ்டியிலே ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள், மனிதர்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய குற்றம் குறைகளிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு வாசியோகம் முதலாகிய ஞான சாதன பயிற்சிகள் தான் உதவியாக இருக்கும் என்பதை எடுத்துச் சொல்லுகிறார். மேலும் வீரப்பைய சுவாமிகள் தான் தன்னுடைய ஞான திருஷ்டியால் அறிந்து வைத்திருந்த காலஞானம் என்கிற எதிர்வரும் காலங்களிலே நிகழப்போகிற விடயங்களை பற்றியெல்லாம் கூட ஆனந்த பைரவ யோகிக்கு எடுத்துச் சொல்லுகிறார்.
இந்த மனித உடல் வாழ்க்கை என்பது ஞானத்திலே ஈடுபட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் என்பதை சொல்லிக் கொடுத்து, மேலும் ஆனந்த பைரவ யோகியின் மனதிலே ஏற்பட்டிருந்த கலக்கத்தை போக்குவதற்காக ஒரு பீஜாட்சரங்கள் இணைந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுத்து, இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வா, உனக்கு நன்மை விளையும் என்றும் சொல்லி அருளினார்கள். அந்த மந்திரம் என்பது ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சிவாய பிரம்மனே நமக. இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வரும்போது உன்னுடைய குற்றங்கள் மன்னிக்கப்படும். இந்த கலியுகத்தில் ஏற்படக்கூடிய பற்பல விதமான துன்பங்களிலே இருந்து நீ உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று சொல்லி ஆனந்த பைரவ யோகிக்கு ஆசியும் வழங்கி அனுப்பி வைத்தார். அதன் பிறகு வீரப்பைய சுவாமிகள் அங்கிருந்து வேறு ஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்ய புறப்பட்டார். அல்லிமா நகரத்திலே இருந்து புறப்பட்டு சென்ற வீரப்பைய சுவாமிகள் தமிழகத்தின் மிகப்பெரிய புண்ணிய கஷேத்திரமாக இருக்கக்கூடிய திருவில்லிபுத்தூர் என்கிற ஊருக்கு வந்து சேர்ந்தார். அந்த திருவில்லிபுத்தூரிலே வீரப்பைய சுவாமிகள் ஒரு வைணவ ஆலயத்தையும் நிர்மாணித்தார் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது வீரப்பைய சுவாமிகள் காலஞானத்தை அங்கிருந்த மக்களுக்கு போதித்தார். நல்ல தமிழிலேயே அவர் கொடுத்த நூல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்போதும் கூட அந்த பகுதிகளிலே வீரப்பைய சுவாமிகள் என்கிற வீரபிரம்மேந்திர சுவாமிகளால் அருளி செய்யப்பட்ட காலஞானம் என்பது பாடல் வடிவிலே பயன்பாட்டிலே இருப்பதாகவும் சுவாமி சத்யானந்த சரஸ்வதி தம்முடைய நூலிலே குறித்திருக்கிறார். நாட்டுப்பாடலாக அந்த பகுதிகளிலே காலஞானம் என்பது பாடப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக வீரபிரம்மேந்திர சுவாமிகள் வீரப்பையா என்கிற நிலையிலே வாழ்ந்திருந்த போது அந்த பகுதிகளிலே இருந்த மக்களுக்கெல்லாம் ஞானத்தை சொல்லிக் கொடுத்து இந்த பூமண்டலத்தில் இந்த கலியுகத்திலே வாழ வேண்டிய விதத்தையும், வாழும்போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களை போக்கிக் கொள்வதற்காக ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சிவாய பிரம்மனே நமக என்கிற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வாருங்கள், நலம் விளையும் என்றும் சொல்லி வந்தார். அதன் பிறகு அங்கிருந்து புறப்பட்டு மீனாட்சி அம்மை சொக்கநாதர் வாழ்ந்திருக்கக்கூடிய திருப்பதியாக இருக்கக்கூடிய மதுரையம்பதிக்கு வந்து சேர்ந்தார். மதுரையம்பதியிலே நல்ல உபதேசங்களை அங்கிருந்த மக்களுக்கெல்லாம் சில காலம் தங்கியிருந்து வீரபிரம்மேந்திர சுவாமிகள் உபதேசித்தார்.
மீனாட்சியம்மன் திருக்கோயிலிலே மேற்கு கோபுர வாசலிலே இருந்து வெளிப்பிரகாரத்தின் வடக்கு பாகத்திலே சுவாமிகளுக்கு ஒரு சிலை பிரதிஷ்டை இருக்கிறது. வீரப்பைய சித்தராக அறியப்பட்டு அங்கே அவருக்கு வழிபாடுகளும் செய்யப்பட்டு வருவதை இன்றும் பார்க்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. அங்குள்ள மக்கள் விழாக்காலங்களிலே வீரப்பைய சித்தருக்கும் வழிபாடுகள் செய்வதையும் இன்றளவும் செய்து வருகிறார்கள் என்றும் வீரப்பிரம்மேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரிதத்திலே குறிப்பு காணப்படுகிறது. தமிழிலே காலஞான தத்துவத்தை வீரப்பிரம்மேந்திர சுவாமிகள் உருவாக்கி கொடுத்திருந்தார்கள். அது இன்னமும் கூட நாட்டுப்பாடலாக மதுரை எம்பதியிலே சில பகுதிகளிலே பாடப்பட்டு வருகிறது என்பதாக வீரப்பிரம்மேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரிதத்திலே குறிப்புகள் காணப்படுகிறது. அதன் பிறகு மதுரை மாநகரை விட்டு புறப்பட்ட வீரப்பைய சுவாமிகள் பழமுதிர்ச்சோலை, விராலிமலை, திருச்சிராப்பள்ளி என்ற சேத்திரங்களை எல்லாம் தரிசித்து திரு அரங்கத்திற்கு சென்று சேர்ந்தார். திரு அரங்கத்திலே ரங்கநாத சுவாமிகளை தரிசித்து அங்கு காவிரியிலே நீராடி கவிஞர்கள், ஆழ்வார்கள் முதலியவர்கள் புகழ்ந்து போற்றி பாராட்டிய அரங்கநாதரை காவேட்டி ரங்கா, காவிரி ரங்கா என்று புகழ்ந்து தொழுதும் நின்றார். அந்த காலத்திலே சோழமண்டலத்தை ஆண்டு வந்த நாயக்க குல அரசர்கள் பக்தி உள்ளம் கொண்டவர்களாக சைவ வைஷ்ணவ வேறுபாடு இல்லாமல் எல்லா விதமான ஆலயங்களுக்கும் திருப்பணிகளை செய்து வந்தார்கள். நாயக்க மன்னர் திருச்சி மலைக்கோட்டை கோயிலை புனருத்தாரணம் செய்தார். அந்த நிலையிலே இந்த ஆலயத்தை புனருத்தாரணம் செய்து முறையாக பராமரிக்கும்படியாக நாயக்க மன்னர்களுக்கு வீரபிரம்மேந்திர சுவாமிகள் ஆணையிட்டார்கள். வீரபிரம்மேந்திர சுவாமிகளின் ஆணையை ஏற்றுக்கொண்ட நாயக்க மன்னர்கள் திருச்சி மலைக்கோட்டையினுடைய ஆலயத்தை அழகாக நிர்மாணிக்கவும் செய்தார்கள் என்பதாக குறிப்புகள் காணப்படுகின்றன. இப்படி ஸ்ரீரங்கத்திலே ரங்கநாதருக்கு பலவிதமான நவமணிகளால் ஆன ஆபரணங்களை செய்ய வேண்டும் என்று விரும்பி விஸ்வபிராமண குலத்தவர்களுக்கு ஆணையிட்டு அதன் மூலமாக அழகான ஆபரணங்களை தன்னுடைய மேற்பார்வையிலேயே வீரபிரம்மேந்திர சுவாமிகள் வீரப்பைய சுவாமிகளாக இருந்த நிலையிலே உருவாக்கி கொடுத்தார் என்பதாகவும் வீரப்பிரமேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரிதத்திலே பார்க்க முடிகிறது. வளமை குன்றி வாடியிருந்த பொற்கொள்ளர்களை எல்லாம் என்ன காரணம் என்று வீரப்பைய சுவாமிகள் விசாரித்தார்.
அப்போது அங்கே தங்களுடைய ஆபரணப் பணிக்கு போதிய நாட்டம் எவரிடத்திலும் இல்லாமல் இருந்த காரணத்தால் தங்கள் குலம் வறுமையிலே வாடிக்கொண்டிருப்பதாக அங்கிருந்த பொற்கொள்ளர்கள் சொன்னார்கள். பொற்கொள்ளர்களுடைய வறுமையை போக்கும் விதமாகவும் வழிபாட்டிற்கு தேவையான ஆபரணங்களை செய்யும்படியாக நாயக்க மன்னரை பணித்ததின் மூலமாகவும் ஆலயத்திற்கான ஆபரணங்களையும் செய்து கொடுத்து அங்கிருந்த பொற்கொள்ளர்களுடைய துன்பங்களையும் தீர்த்து வைத்தார் வீரப்பிரம்மேந்திர சுவாமிகள். இதை சொல்லும் போது சிலருக்கு வீரப்பிரம்மேந்திர சுவாமிகள் பரிபூர்ணாச்சாரி பிரகிருதாம்பாள் என்கிற விஸ்வபிராமண குலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மகனாக உதித்த காரணத்தால் ஒருவேளை அவருடைய குல வழியிலே வந்தவர்களுக்கு இரக்கம் காட்டிவிட்டாரோ என்று கூட சிலர் சொல்லுவது உண்டு. ஆனால் வீரப்பிரம்மேந்திர சுவாமிகள் ஜாதி, மதம், இனம், மொழி ஆகியவற்றையெல்லாம் கடந்து சகல உயிர்கள் மீதும் அன்பு செலுத்த வேண்டும் என்கிற கொள்கையையே போதித்து வந்தார். அது காரணமாகவே வீரப்பிரம்மேந்திர சுவாமிகள் இஸ்லாமியராக பிறந்த சித்தையா என்பவரை தன்னுடைய பிரதம சீடராக ஏற்று அவருக்கு முழுமையான ஞானத்தை கற்றுக் கொடுத்து மோட்சத்தையும் அருளினார் என்பதை அவருடைய வாழ்க்கை சரிதத்திலே பார்க்க முடிகிறது. பொற்கொள்ளருடைய துயரை துடைக்க அரங்கநாதருக்கு அழகான ஆபரணங்களை செய்து கொடுக்கும்படியாக நாயக்க மன்னர்களுக்கு அறிவுரை சொல்லி அதன் மூலமாக அங்கிருந்த பொற்கொள்ளர்களுக்கும் வாழ்வளித்தார் வீரப்பிரம்மேந்திர சுவாமிகள் என்று அவருடைய வாழ்க்கை சரிதத்திலே குறிப்பு காணப்படுகிறது. இப்படியாக பலவிதமான காரியங்களை செய்த வீரப்பைய சுவாமிகள் திரு அரங்கத்திலே சில காலம் தங்கியிருந்து அங்கிருந்து புறப்பட்டு பலவிதமான நகரங்களை எல்லாம் பாத யாத்திரையிலேயே கடந்து அருணாச்சலேஸ்வரம் எனும் அக்னி தீர்த்தமாகிய அக்னி ஸ்தலமாக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலைக்கு வந்து சேர்ந்தார். அடுத்து வீரப்பைய சுவாமிகள் என்னென்ன செய்தார் என்பதை அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.